அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தாமாக நடக்க போகும் நல்லவையாக எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நவ கிரகங்களிலும் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு தைரியஸ்தானத்திற்குள்ளும் கேது பாக்கியஸ்தானத்திற்குள்ளும் நுழைவது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடுகிறது. ஆனால் சனி சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் நுழைகிறார். இது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட மற்ற கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அர்த்தாஷ்டக சனி சுகஸ்தான சனியால் பெரிய அளவில் சிக்கல் இல்லாமல் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் திருக்கணிதத்தின்படிதான் சனி சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்குள் இந்த வருடத்தின் மார்ச் மாதத்தில் இருந்து நுழைகிறாருங்க. ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சிலிருந்து தான் நுழைகிறார். எனவே சனியினுடைய அமைப்பு நிச்சயமாக தைரியஸ்தானத்திற்குரிய பலன்களையும் நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த வருடத்தில் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய மனதில் தேக்கி வைத்திருக்கக்கூடிய எண்ணம், ஆசை என எது நிறைவேறாமல் இருந்தாலும் நிச்சயமாக அவை அனைத்தும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவேறுவதற்கான யோகம் உண்டுங்க. உங்களை இழிவுபடுத்தியவர்கள், வேதனைக்குள்ளாக்கியவர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை நீங்கள் வெளிப்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய போகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்பு நிரந்தர வேலை, நிரந்தர வருமானம், நிரந்தர தொழில் ரீதியான வாய்ப்பு என எதுவாக இருந்தாலும் கனகச்சிதமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள், காதல் திருமணம் என பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் கைகூடுவதற்கான அற்புதமான யோகம் நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நவ கிரகங்களின் அரசன், வானியல் தலைவன் என்று அழைக்கப்படுகிறாருங்க. அவர் ஆறாம் இடத்தில் இருப்பதை விட இந்த வருடத்தின் பிற்பகுதியில் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவதால் அமோகமான யோகமும் வளர்ச்சியும் நிறைவாக பெறக்கூடிய முதன்மையான வாய்ப்பை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் பெறுகின்றனர். ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு மட்டுமல்ல, பெருவாரியான கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே குரு பகவான் இந்த வருடத்தில் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு காதல் திருமணம் செய்வதில் ஏற்பட்டு வந்த தடைகள் சங்கடங்கள் மறைந்து காதல் திருமணம் செய்வதற்கான முதன்மையான யோகம், நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நீண்ட காலமாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான காரிய தடைகள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் போன்றவை விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதையும் தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள் விலகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவுகளுக்கிடையே சந்தித்து வந்த மன வருத்தமும் வேதனையும் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்க போகிறது. மனதில் ஏற்பட்டு வந்த டென்ஷன், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்ற அனைத்துமே நீங்கி மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் தாமாகவே பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. உடல் சார்ந்த தொல்லைகள் விலகும், உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். சனி மிக வலுவாக நான்காம் இடத்திற்குள் நுழைந்தாலும் கூட நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் இடத்தில் நுழைந்திருப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அவற்றை நிச்சயமாக விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். பாக்கியஸ்தானத்திற்குள் கேது நுழைவதால் நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டு. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை அருமையாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக நிரந்தர வருவாயை பெறக்கூடிய வகையில் நல்ல மாற்றம் நிறைவாக கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எந்தவிதமான தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில் ரீதியாக மனதிற்குள் தேக்கி வைத்திருந்த திட்டத்தை செயல் வடிவம் கொடுத்து அவற்றை லாபகரமாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருந்து சூரிய தசையோ சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது மிக அற்புதமான யோகங்களை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கிறது. மத்திய மாநில அரசின் சலுகைகள், புதிய முயற்சியில் வெற்றிகள் என அடுக்கடுக்காக பல நல்ல வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் உண்டு. நினைத்த விஷயங்களை நினைத்தபடியே முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரித்தாலும் பெருவாரியான கிரகநிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்பிற்கு பஞ்சமே இல்லை. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு வளர்ச்சியை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான பிரச்சனைகளை களைந்து கலைத்துறையில் புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சனி உள்ளிட்ட பெருவாரியான கிரகநிலைகள் அரசியல் துறைக்கு சாதகமாக வலம் வருகின்றன. செவ்வாய் உட்பட பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் மக்கள் மத்தியிலும் கட்சியிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். நினைத்தபடியே கூட்டணி உட்பட பல்வேறு வகையான வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதால் எதிர்கால நலன் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அற்புதமான முன்னேற்றத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அள்ளி கொடுக்கிறது. மேலும் மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் வித்யாகாரகரான புதன் பனிரெண்டு இடங்களில் சஞ்சரித்தாலும் கூட பெரும்பாலும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தான் வீற்றிருக்கிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக இந்த தருணத்தில் மாணவர்களின் கல்வியை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நிச்சயமாக திருப்திகரமாக அமைய போகிறது. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் இந்த வருடத்தில் துவக்கத்திலிருந்தே சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறுகிறாருங்க. ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, ஜென்மம் ரெண்டு என பல இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக அள்ளி கொடுக்க போகிறார். அஷ்டம செவ்வாயின் ஆதிக்கம் விலகக்கூடிய இந்த தருணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைவதால் எதிர்பார்க்கக்கூடிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் புதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் பனிரெண்டு இடங்களில் மாறி சஞ்சரித்தாலும் நல்ல மாற்றத்தை நிச்சயமாக நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வரப்போகிறாருங்க. அவரினுடைய இந்த மாறுதல் நல்ல வாய்ப்புகளை தவறவிட்டோமே என்ற ஏக்கத்தை தீர்க்கக்கூடிய வகையில் மீண்டும் அவை சிறப்பாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுப்பாருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திரன். எனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தாமாக பல நல்ல வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று தங்களுடைய வாழ்வில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.